பெரியோர்களே, தாய்மார்களே, கொடைவள்ளல் கோவிந்தசாமி அவர்களின் கொடைவள்ளல் கோவிந்தசாமி அவர்களின் ஐம்பதாவது பிறந்த தின விழாவை ஒட்டி நீங்கள் அனைவரும் வந்திருந்து பாராட்டி பெருமைப்படுத்தினதற்கு அவர் சார்பில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அத கொஞ்சம் அழுத்தியா.
இப்பொழுது அடுத்த நிகழ்ச்சி கலை விருந்து.
விருந்து இருந்து பாருங்க.
பெரியோர்களே, தாய்மார்களே, கொடைவள்ளல் கோவிந்தசாமியை பத்தி இவ்வளவு நேரம் நீங்க எல்லாம் பாராட்டி பேசுறீங்க. நான் கொடுத்த நோட்டீஸ் அதெல்லாம் நீங்க படிச்சு பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் மருமக, ஆழ்நாள அவதான் மக. இந்த ஆள் கொடைவள்ளல் கோவிந்தசாமியா? இந்த பட்டம் இந்த ஆளுக்கு தேவையா? பேசுவேன், பாதிக்கப்பட்ட நான் பேசுவேன். ஏயா, பெரிய மனுஷங்க அத்தனை பேரும் மகளும் மருமகன் எங்கன்னு கேட்டதுக்கு ஹனிமூனுக்கு காஷ்மீர் அனுப்பிச்சுதா சொன்னியா?
காஷ்மீர்
காஷ்மீர் அனுப்பிச்சேன், பிச்சை எடுக்க வச்சேன். தெரிஞ்சு போச்சு இந்த ஆளை பத்தி.
ஏயா கோவிந்தசாமி, இந்த நோட்டீஸ்ல போட்டிருக்கிறது உண்மைதானா? இவர் உங்க மருமகன் தானா? என்னையா இது? இது உனக்கே நல்லா இருக்கா?
தெரிஞ்சு போச்சு இவனை பத்தி லட்சணம் பூரா. அப்புறம் ஏயா புறப்படுங்க புறப்படுங்க.
ஏ, என் மான மதிப்பு மரியாதை எல்லாமே போச்சு. என் நெஞ்சு எரியுதே.
என் நெஞ்சு குளிருதே. சித்ரா, உங்க அப்பா எனக்கு மாடி போலாம்
ஏ, எங்கடா போறே?
சொன்னல, கொடையை கிழிக்கிறேன்னு கிழிச்சுட்டேன், புறப்பட்டுட்டேன்.
ஏய் நில்லுடா, நான் ஒரு மடப்பயமவன். தெரியாத்தனமா உங்களை விட்டு விட்டு வெளியில போக சொன்னதும் போதும், நான் பட்ட அவமானம் போதும். மாப்பிள்ளை, இனிமே நீங்க இங்கேயே இருங்க, எங்கேயும் போகாதீங்க மாப்பிள்ளை.
கோவிந்து, புத்தி வந்துச்சா? இனிமே நான் சொல்றபடிதான் நீங்க ரெண்டு பேரும் கேட்கணும்.
ஐயோ கேக்குறோம்,
கொடைய நான் தான் பிடிப்பேன்.
பிடிங்க பிடிங்க,
என் கொடையின் கீழ் நீங்க ரெண்டு பேரும் வரணும்.
வர்றோம்.
அள்ளை கொடுத்துறா வாங்க, அணைச்சாப்புல வாங்க. உன்னையும் அன்னைக்கு சொன்னேன், எது செய்யணுமோ அது செய்யாத, பேசாம வா. நீ வா வா. ஐயோ, வயித்த பத்தி வயித்த பத்தி எரி ஓசு கொடுத்து உட்கார்றதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. என்ன காலாட்டம் வேற காலாட்டம். நான் ஒரு அறிவட்ட மடையன். உங்க அப்பா கிட்ட போய் கல்யாணத்தன்னைக்கே முதல் இரவும் வச்சுக்கோன்னு சொல்லுவேனா?
ஏன் முதலிரவுக்கு என்னவா?
ஒரு குறைச்சலும் இல்லை, இருட்டா தான் இருந்துச்சு. உங்க அப்பனுக்கு அறிவு இருந்தா கட்டிலுக்கு செவ்வந்தி பூவை சுத்தி கண்ணு தராணி கொடுப்பானா தலைக்கு? ஒரே ஒரு ஃபேன் உத்தரத்துல பேருக்குன்னு கட்டி தொங்க விட்டு இருந்துச்சு. என்னடி ஃபேன் ஓட மாட்டேங்குது சொன்னியா பெருசா? அத்தான் சுவிட்ச் போட்டா அது சுத்தாது, ஒற்றை குச்சியால ஒரு தடவை சுத்தி ஒண்ணு ஒண்ணு. அந்த நேரத்துல ஒற்றை குச்சிக்காக வெளியே போனேன். அத்தான் பேரும் கலாட்டா பண்ணி உள்ள தள்ளி விட்டான். தானே போனா யாரு கேட்டா உன்ன கட்டில சுத்தி கல்கண்டு ஒரு தட்டு நிறைய எறும்பு மொச்சி உடம்பெல்லாம் ஏறி ராத்திரி பூரா டான்ஸ் ஆனதுதான் மிச்சம். முதல்ல நான் என்னத்த கண்ட என்னத்த கண்ட நானு?
போங்கப்பா.
சிரிப்பு. உங்க அப்பன் சிரிக்கிறது நல்லா இருக்கு. கல்யாணம் பாக்கெட்டு கிளவரியா?
கல்யாணம் ஆன உடனே என்ன ஓவியமா எழுதுறேன்னு சொன்னீங்களே, இப்ப எழுதுங்க தான்.
ஒரே அறை பண்ண கட்டி கிளவி ஆக்கிருவேன். எனக்கு தெரியாதவங்க ஏன் பண்ண சொல்றேன்? உங்க அப்பா மூஞ்சி அவனே எழுத முடியல, உன் மூஞ்சி நான் எப்படி எழுதுறது? உன்னை சொல்லி குத்தம் இல்ல, மடப்பய மகன் பெத்த பொண்ணு தானே நீ.
வாமாமா, என்ன சின்ன பையன் மாதிரி எட்டி பார்த்துக்கிட்டு? ஏ இங்க இருக்க அறிவு இல்ல உனக்கு. சித்ரா, பொண்டாட்டி வேற கைய வச்சா கொண்டுடுவோம் உன்னை.
என் படத்தை நீ யாரா எழுதுன?
அப்படின்னு நானா சொன்னேன், நீயா சொன்ன?
அப்பா, நீங்க சுத்துறீங்கன்னு பயந்து நான் தான் அங்க எழுதி வாங்கிட்டு வந்து மாத்தி வச்சுட்டேன்.
ஓவியத்தை நீ மாத்தி வச்சதும் தப்பு, இவன் தான் எழுதுனான்னு சொன்னப்ப இவன் ஒத்துக்கிட்டதும் தப்பு. நீங்க ரெண்டு பேரும் முதல்ல வெளியில போங்க.
என்ன கொசுக்குன்னு வெளியே போகணும்னு சொல்லிட்டு கவர்னர் குறைச்சல் ஓவியம் எழுதாதே நீ சொல்றேன்னு சொல்லிட்டு வேலையை வேற ராஜினாமா பண்ணிட்டு கட்டின வேட்டியோட வெளியே போகணும்னு சொன்னா எப்படி போறது? ஏயா பாரு உன் மகளை என்னத்த பண்ணி போட்டிருக்கிற? கழுத்துல ஒரே ஒரு நெக்லஸ், காதுல ரெண்டே ரெண்டு தொங்காட்டம், கையில வார் ரிச்சா ஒரு ஆறு ஏழு வளையல், ரெண்டே ரெண்டு மோதிரம், அதுலயே ஒண்ணு இமிடேஷன். கடையில வச்சா கூட மூணு மாசம் ஓட்ட முடியாதையா?
ஏன் காதலிச்சுதான்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். பிச்சை எடுத்தாவது உன் பொண்டாட்டியை காப்பாத்த கூட்டிக்கிட்டு வெளியில போ.
பிச்சை எடுக்கதா?
எடு பிச்சை எடு,
கலைச்சல்வன் நான் நான் பிச்சை
எடு பிச்சை எடு.
அதுல ஒரு சங்கடம் இருக்க, உங்களுக்கே தெரியும்.
என்ன அது?
ஊருக்காரர் இருந்து எல்லாத்தையும் நான் தனித்தனியா தான் வச்சு திம்பேன். பிச்சை எடுக்க போற இடத்துல குழம்பு ரசம் அவியல் எல்லாத்தையும் சேர்த்து போடுவாங்களே, எப்படி?
அத பத்தி எனக்கு கவலை இல்லை.
அது சரி, நான் தானே சாப்பிட போறேன், உனக்கு என்ன கவலை?
கொடைவள்ளல் கோவிந்தசாமி சொன்னா சொன்னாதான் முதல்ல வெளியில போ.
அப்படியா? போய் பிச்சை எடுக்கிறையா? என்ன போறான்னு அத்தை நான் தின்றேன், பிச்சை இருந்தா அவளுக்கு போடுறேன். ஓ கொடைவள்ளல் கோவிந்தசாமி,
என்னடா தலையில அடிச்ச மாதிரி என் பேரை சொல்றேன்?
சுமாரியா பொண்டாட்டி புருஷன் பேரை சொல்லி கூப்பிடுற காரம் இது, மாமனார் பேரை சொன்ன என்னையா?
நான் ஒரு மடப்பயமா உனக்கு போய் பொண்ணை கொடுத்த பாரு.
கோட்டை வள்ளல் கோவிந்தசாமி, உன் பேர்ல வருதே கோட்டை, அத்தை நான் கிழிக்கல கிழிக்கிறையா? அடி, பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சாங்கிறது அவ கழுத்துல தாலியை பார்த்தோம்னு தெரியுது, பையனுக்கு கல்யாணம் ஆச்சாங்கிறது அவன் புடவைக்கு இஸ்திரி போடும்போது தெரியுது. ஒண்ணு இல்ல, இஸ்திரி பொட்டிய இரவல் கொடுத்துட்டேன், சொம்பல் ஒண்ணு இல்ல, வெறும் அரிசி. ஏக்கா நீ வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாது, நானே ஸ்டேஷனுக்கு வந்திருப்பேனே. இது சொம்புல அரிசி இல்ல, நெருப்பு.
கலைச்செல்வா, நீ எழுதின லெட்டர் எனக்கு கிடைச்சது. அதனால தான் உடனே உனக்கு எக்ஸ்பிரஸ் லெட்டர் எழுதினேன்.
அதுவும் எனக்கு கிடைச்சதுக்கா. அதுக்கப்புறம் நான் சந்திரா வீட்டு பக்கமே போகலையே. எவ்வளவு எவ்வளவு உன்னா பழகி இருக்கிறோம், என்ன பார்த்து தெரியாதுட்டால அந்த அதிர்ச்சி என்னால தாங்க முடியலக்கா.
அவ அவ அப்படி சொன்னதுக்கு காரணம் இருக்கு.
என்ன காரணம்? என்ன காரணம்? என்ன விடு, உன் பேரை வச்சுக்கிட்டு அவ ஏன் வாழ்ந்துட்டு இருக்கிறா? அதுக்கு என்ன காரணம்? என்ன ஏன்க்கா என்ன காரணம்? ஏன் தயங்குற? ஓஹோ, நீ அடைய வேண்டிய வாழ்க்கைய அவ தட்டி பறிச்சுக்கிட்டா, அப்படித்தானே?
என்கிட்ட எதையுமே கேட்காத கலைச்செல்வா. இனிமே சந்திரா வாழ்க்கையில எனக்கு குறுக்கிடக்கூடாது. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
அப்படியா? சரி வாடி வருதே. இதுதான் என்னது, இவளுக்கு தான் இஸ்திரி போட்டேன். ஊர்ல ஒரு அக்கா இருக்காங்கன்னு சொல்ல அவங்க தான் இது அதெல்லாம் பண்ணுவேன்.
அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஏக்கா அதுக்குள்ள போறேங்கிற, ரெண்டு நாள் தங்கிட்டு போறது.
இல்ல, இன்னொரு தடவை வந்து போயிட்டு வரேம்மா.
அப்பா அக்கா அடுத்த வாட்டி வந்தா வந்துரு, மறந்துடாத. கரெக்டா ஒரு இருக்கேன். போயிட்டாக்கா.
ஐயே, உங்க அப்பா பண்ண வேலையை பாத்தியா? ரெண்டு நாள் தங்க சொல்ல முடியல. தங்கி இருந்தாங்கன்னா எதை வச்சு பொங்குவேன்? பொம்முடி அடிக்கிறோம் நம்மள, கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளாலும் உங்க அப்ப அந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கலாமா?
ஐயோ, நான் அங்க போலீங்க, என்ன மன்னிச்சிருங்க.
வேற வீடு போன? ஐயோ, கும்பிடுறா கும்பிடுறா, விவரமா சொல்லு. இந்த டாட்டா சொல்றியா, இந்த போக சொல்றியா, கேட்காதேங்கிறியா?
அது இல்லைங்க. ஐயோ
மிதிக்கிறா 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 மிதிக்கிறா.
என்னங்க வீணா சந்தேகப்படாதீங்க. வீட்டுல அரிசி பருப்பு ஒண்ணும் இல்லையே, நீங்களும் பசியா இருப்பீங்களேன்னு.
நீ வெளியே போய் சாப்பிட்டு வந்தியா?
இல்லைங்க, என் சிநேகிதியை பார்த்து ரெண்டு ரூபாய் கடன் வாங்கிட்டு வந்தேன்.
இதை ஏன் முன்னாலேயே என்கிட்ட சொல்லல?
எது?
ரெண்டு ரூபாய் கொடுக்குற அளவுக்கு வசதியா இருக்கிறா சிநேகிதின்னு ஏன் சொல்லல?
அது ஆமா ஆமா விட
ரெண்டு ரூபாய் தான் கொடுத்தாளா? அவ்வளவுதான் இருந்துச்சா? என்ன வாங்கிட்டு வந்த? மசால் வடை. கொடைவள்ளல் கோவிந்தசாமியினுடைய மருமக மசாலா வடை தான் திங்கிறதா? அதுவும் நூலோட. இந்தா நீ தின்னு, என்கிட்ட பொட்டலத்தை கொடு. எத்தனை நாளைக்கு மசாலா வடை திங்க போற? பாரு, உங்க அப்பனா வந்து வரிய வரிய கூப்பிடணும், வாங்க வீட்டுக்கு வாங்க வீட்டுக்குன்னு. அதுக்கு ஒரு வழி வச்சிருக்கேன்.
என்னங்க? ஐயோ நான் மாட்டேன் நான் மாட்டேன்.
புருஷன் சொல்றபடி பொண்டாட்டி கேட்கணும். புருஷன் கையை நீட்டி கிணத்துல விழு அப்படின்னு சொன்னா கண்ணை மூடிட்டு குதிக்கணும் பொண்டாட்டி. அவதான் தமிழ்நாட்டுக்கே. தாய்மார்களே, பிச்சை போட்டு பழக்கப்பட்டவங்களே, பாட்டு பண்ணா கூட்டம் போடுறவங்களே, சகோதர சகோதரிகளே, உங்க தம்பி பிச்சை எடுக்கிறான். கண்ணில்லாத கபோதி அப்படின்னு நோட்டீஸ் அடிச்சு பிச்சை எடுக்கலாம். என் கதை வேற கதை. இத பாத்தீங்களா, நான் கொடுத்த நோட்டீஸ நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இத பாருங்க, இதோ பாத்தீங்களா, கடை கொடை கடை. இதோட முதலாளி இருக்காரு சோமாரி கொடைவள்ளல் கோவிந்தசாமி. அவன் என்னுடைய ஒரே ஒரு மாமையா. பொண்ணையும் மாப்பிள்ளையாகி என்னையும் வீட்டை விட்டு துரத்திட்டாயா. தெரு தெருவா ரெக்கார்ட் டான்ஸ் ஆடி பழைக்கிறாயா. அந்த ஆளுக்கு கொடைவள்ளல் கோவிந்தசாமிங்கிற பட்டம் தகுமா?
நீ கோவிந்தசாமி மாப்பிள்ளையா?
பின்ன ஓ மாப்பிள்ளையா? நீங்களா பரவாயில்ல, இறக்கப்பட்டு சில்லறை போடுறீங்க. அதுல எத்தனை காசு செல்லாத காசோ அதை பத்தி பரவாயில்ல. உங்களுக்கு இருக்கிற இறக்க கூட அவனுக்கு இல்லையே. உங்க அப்ப அந்த கடை கொண்டா கொண்டா.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான் சும்மா வாங்க மச்சான், கிட்ட வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? வாங்க மச்சான் சும்மா வாங்க மச்சான், கிட்ட வாங்க மச்சான் வாங்க.
பயந்தாவளி பயந்தாவளி டேய் பயந்தாவளி, ஓடா ஓடா. ஏய், பொண்டாட்டி புருஷனுமா தெரு தெருவா போய் ரெக்கார்ட் டான்ஸ் ஆடி உன் பேர்ல வருத கொடைவள்ளல், அதுல இருக்கிற கொடையை நான் கிழிக்கல. வாடி, அடுத்த தெருவுல போய் கிழிக்கலாம்.